Tubetamil வணக்கம். உக்ரைன் ரஷ்யாவினுடைய எல்லை மீறி தாக்குவது அமெரிக்காவினுடைய அதிபர் பைடன் நிர்வாகத்திற்கு பெரும் வயிற்று கலக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக செய்திகள். அமெரிக்கா உக்ரைனினுடைய இந்த தாக்குதல்கள் குறித்து பெரும் கவலை அடைந்திருப்பதாகவும், தயவு செய்து இது போன்ற தாக்குதல்களை நடத்த வேண்டாம், இது பெரும் ஆபத்தை கொண்டு வந்து விட்டுவிடும் என்றும், ரஷ்யா இதை சாதாரணமாக கருதாது என்றும் கூறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரணம், ரஷ்யாவினுடைய பெரும் டிராடர் சிஸ்டம் 2 உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்களினால் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இது சாதாரண இடம் அல்ல. உக்ரைனினுடைய எல்லையில் இருந்து 1800 கிலோமீட்டர்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே பறந்து இதை தாக்கி இருக்கின்றது. அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட அட்டாச் MS என்கின்ற ஏவுகணை சிஸ்டம் 300 கிலோமீட்டர் தான் சென்று தாக்கும். ஆனால் இது அதைவிட சென்று தாக்குகின்றது. இதற்கு காரணம், உக்ரைனினுடைய தொழில்நுட்பவியலாளர்கள் சாதாரண ஆளில்லா விமானங்களை மேலும் அதிக தூரம் கொண்டு சென்று பறப்பதற்காகவும் தாக்குதலை செய்வதற்கான தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து தயாரித்து வைத்திருக்கின்றார்கள். உக்ரைனில் ஆளில்லா விமானங்கள் என்பது இப்பொழுது குடிசை கைத்தொழிலாக மாறியிருக்கின்றது. இதனால் மிக ஆபத்தானதாக இருக்கின்றது. மேலும் இந்த இரண்டு இடங்களும் மிகவும் ஆபத்தானவை என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகளை ஏவுவதற்கான டிராடர், ரஷ்யாவினுடைய ஏவுகணைகளை ஏவுவதற்கான டிராடர், உக்ரைனினுடைய தாக்குதல்கள் வருவதை கண்காணிக்கின்ற டிராடர் என்று மிக பிரமாண்டமான இரண்டு டிராடர்களும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பது ரஷ்யாவினுடைய பாதுகாப்பில் இருக்கின்ற ஓட்டையையும் பலவீனத்தையும் ரஷ்யர்களுக்கு காட்டுவதாகவே அமைந்திருக்கின்றது. இதில் ஒன்று ரஷ்யாவினுடைய தென்கிழக்கு பகுதியில் இருக்கின்ற கிரஸ்ட் நோடார் பிரிவு, இன்னொன்று 1800 கிலோமீட்டர் தொலைவில் உக்ரைனில் இருந்து இருக்கின்ற ஓர்ஸ் என்கின்ற வட்டகையில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது ரஷ்யாவை மேலும் மோசமான தாக்குதல்களுக்குள் தள்ளப்போகின்றது என்றும், மேலும் மேற்கு நாடுகள் ரஷ்யா மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அந்த தாக்குதலை ரஷ்யா தடுத்து நிறுத்தும் என்று இதுவரை கருதப்பட்டு வந்தது. இந்த இரண்டு தாக்குதல்களும் ரஷ்யாவினுடைய அணுகுண்டை ஏவுவதை கண்காணிக்கின்ற இரண்டு பிரம்மாண்டமான மிகப்பெரிய டிராடர்களையே தாக்கி இருக்கின்றது என்றால் ரஷ்யாவினுடைய வான்பரப்பில் பலத்த ஓட்டை இருக்கின்றது என்பது அர்த்தம். எனவே எதிரிகள் மிக இலகுவாக ரஷ்யா மீது அணுகுண்டுகளை வீசி விடுவார்கள் என்பதும் ரஷ்யாவிற்கு ஏற்படுத்தி இருக்கின்ற சீற்றத்திலும் சீற்றமாக இருக்கின்றது. ஆகவே போதும், நிறுத்துங்கள் என்று அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. அமெரிக்கா தங்களுக்கு தெரியாமலே இரகசியமாக கொடுத்து வைத்திருக்கின்ற அட்டாச் MS என்கின்ற ஏவுகணை சிஸ்டமானது மிக பாரதூரமானது என்பதை தாங்கள் உணர்கின்றோம். இது அமெரிக்காவினுடைய வேலை, அமெரிக்காவினுடைய இரகசியமாக வழங்கப்பட்டது என்றும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. இதன் பின்னதாக ரஷ்யா இனி தாமதிக்க இடமில்லை. முழுமையான தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தி முழு போரையும் கட்டவிழ்த்து விடக்கூடிய எல்லா விதமான தடயங்களும் தெரிகின்ற காரணத்தினால் தான் இந்த இடத்திற்கு அமெரிக்கா வந்திருக்கின்றது. இதற்கு உதாரணமாக சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற உக்ரைன் இண்டிபெண்டன்ட் என்கின்ற பத்திரிகையில் ரஷ்யா உடனடியாக அவசரமாக 211 பில்லியன் டாலர்களை உக்ரைன் போருக்காக மட்டும் ஒதுக்கி இருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய பட்ஜெட்டில் 25% உயர்வாக இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு செலவுகளுக்காக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. 2 மில்லியன் மனிதர்கள் பாதிப்படைவார்கள் என்றும் கூறியிருக்கின்றது. இந்த பட்ஜெட் உயர்வு காரணமாக பலமான வரி உயர்வு வருகின்றது. நேற்று தான் ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார், இது வரலாற்று தருணம் என்றும் எல்லோரும் முன்னணி அரணுக்கு வந்து போர் புரிய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இது சோவியத் கால மனோநிலை ஆகும். இதற்கிடையில் கிரிமியா குடாவில் உக்ரைனினுடைய குரூப் 13 என்கின்ற HUR உளவு பிரிவினர் நடத்திய தாக்குதலில் 2 கடற்படை கண்காணிப்பு படகுகள் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவை மூழ்கடிக்கப்பட்டதா இல்லையா என்பது தெரியவில்லை. கிரிமியாவில் இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்க சற்று முன்னர் கிரிமியா குடாவினுடைய கிரிட் பாலத்தில் பலமான வெடிச்சத்தங்கள் கேட்டன. சுமார் 20 வரையான வெடிச்சத்தங்கள் கேட்டன. இதில் என்ன வகையில் இந்த பாலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் 2 படகுகள் சேதம் என்று மட்டும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. இது பற்றி ரஷ்யா கூறுகின்ற பொழுது 8 ஏவுகணைகள் அமெரிக்காவினுடைய அட்டாச் MS சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இது இரகசியமாக உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டது இப்பொழுது அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. அசேவ் கடல் பகுதியில் விழுந்திருக்கின்றது. மேலும் 8 ட்ரோன்கள் கருங்கடல் பகுதியில் சுடப்பட்டதாகவும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தாக்குதல் கார்கிவ் பகுதியில் நடைபெற்றதாகவும் 19 பேர் மரணம் என்றும் 54 பேர் படுகாயம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் உக்ரைனுடைய நிக்கோபோல் நகரத்திலும் 2 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் ரஷ்ய தாக்குதலினால். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய நிதித்துறை அமைச்சகம் சற்று முன்னர் வரி உயர்வை அறிவித்திருக்கின்றது. உக்ரைன் போருக்காக இந்த வரி உயர்வு வருகின்றது. தனி மனிதர்கள், நிறுவனங்கள், வருமானம் கூடியவர்களுக்கு மேலதிக வரி கட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. 2.6 பில்லியன் ரூபிள்கள் வருட வரி அதிகரிப்பாக உயர்த்தப்படுகின்றது. இது அரசினுடைய வரவு செலவு திட்டத்தின் பற்றாக்குறையாக இருக்கின்றது. மேலும் புட்டின் தனது மக்களை நீண்டகால போருக்கு தயாராகுங்கள் என்று கூறியிருக்கின்றது. இந்த வரி அதிகரிப்பினுடைய பாதிப்புகள் போர்க்களத்தில் நிற்போருடைய குடும்பங்களுக்கு சென்றடையாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். புட்டினுடைய இந்த கருத்தானது ரஷ்ய சமுதாயம் மிகப்பெரிய சுமைகளை சுமந்து நடக்க வேண்டி இருக்கின்றது. புட்டின் ஐரோப்பாவுடன் போர் புரிவார் என்று எதிர்பார்த்தால் இப்பொழுது உக்ரைன் போரே அவருக்கு மிகப்பெரிய பாரமாக அமைந்திருக்கின்றது. இதற்கிடையில் மிக ஆபத்துக்கள் வரும் என்கின்ற ஒரு சூழ்நிலை காரணமாக இத்தாலி நாடு உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுதங்களை உக்ரைன் எல்லைக்குள்ளேயே பாவிக்க வேண்டும், ரஷ்யாவிற்குள் பாவிக்க கூடாது என்று இத்தாலியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்டோனியோ ரஜானி சற்று முன்னர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை புதன்கிழமையன்று போலந்து, பின்லாந்து, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் டென்மார்க்கும் சேர்ந்து ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலை நடத்தலாம், தாம் தருகின்ற ஆயுதங்களை வைத்து என்று கூறியிருக்கின்றன. இது பலத்த விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவ்வாறு இந்த ஆயுதங்கள் ரஷ்யாவிற்குள் வருமாக இருந்தால் அதை அனுமதித்த நாடுகள் பெரும் தண்டனை அனுபவிக்க நேரிடும் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. அதேபோல டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யாவினுடைய இந்த எச்சரிக்கையை தாங்கள் பொருட்படுத்தவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவும் விட்டு கொடுத்த பாடாக இல்லை, மேற்கு நாடுகளும் விட்டு கொடுத்த பாடாக இல்லை. அமெரிக்கா விட்டு கொடுப்பது போல பேசுகின்றது, ஆனால் ரஷ்யாவிற்கு அச்சம் உயர்கின்றது. இந்த பிரச்சனையை தீர்க்காவிட்டால் மிக மோசமான இடத்திற்கு போக போகின்றது என்று சீனா புதியதொரு முயற்சியை எடுத்திருக்கின்றது. அது குறித்த செய்தி தொடர்ந்து வருகின்றது. ஐஸ்லாந்தினுடைய எரிமலை வெடித்து சிதறி கக்கிக் கொண்டிருக்கின்றது, அதுவும் செய்தியாக வருகின்றது. டென்மார்க்கினுடைய பெலூன் விமான நிலையத்தில் KLM விமானத்தில் இருந்து மோட்டாரினுடைய உதிரி பாகம் உருண்டோடி வந்து ஒருவருக்கு அடித்ததில் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். வடகொரியாவினுடைய பலூன்கள் மிருகங்களினுடைய மலத்தை பாக்கெட்டுகளில் ஏந்தி வந்து தென்கொரியாவிற்குள் கொட்டி இருக்கின்றன. இது குறித்த செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது. சீனாவினுடைய தீர்வு திட்டம் என்ன? உலக அமைதிக்கு சீன அதிபர் கூறியிருப்பது என்ன? அரபு நாடுகளுடன் நடைபெறுகின்ற பேச்சு என்ன என்ற விவரங்கள் எல்லாம் அடுத்த செய்தியில் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.